சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் கத்தாரின் தோஹா நகரில் தொழிலதிபர்களுடன் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் பேசினார். அப்போது அமெரிக்க பொருட்கள் மீதான வரிகளை பூஜ்ஜியமாக குறைக்க இந்தியா ஒப்பந்தம் செய்துவிட்டதாக தெரிவித்தார். ட்ரம்ப் கூறுகையில், இந்தியாவில் அமெரிக்க பொருட்களை விற்பது கடினமாக இருந்தது. தற்போது இந்தியா எந்தவொரு வரியும் இல்லாமல் பொருட்களை இறக்குமதி செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது என தெரிவித்தார். மேலும் ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் ஆலையை தோஹாவில் அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் கூறினார். இந்த செய்தி பரவியதை அடுத்து இதை இந்தியா மறுத்துள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறுகையில், இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் எந்த இறுதி முடிவும் எடுக்கப்படவில்லை. பரஸ்பரம் பயனளிக்கும் வகையில் பேசப்படும் ஒப்பந்தம் மட்டுமே அமலுக்கு வரும் என விளக்கினார். இந்தியா தற்போது அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக கூட்டாளியாக உள்ளதுடன் குவாட் அமைப்பில் முக்கிய பங்காளியாகவும் தெற்காசியாவில் சீனாவுக்கு எதிரான சமநிலையை ஏற்படுத்தும் நாடாகவும் உள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது.